இந்த சீசனோட வைல்ட் கார்டு என்ட்ரியா டெலிவிஷன் சீரியல் ஆக்டர் பிரஜீனும் ஒய்ஃப் சாண்ட்ராவும் வந்திருக்காங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 28 Sunday episode Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. லாஸ்ட் வீக் கேப்டன்சி பத்தி, ரூம் தலை பிரவீன் ராஜோட செயல்கள் பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. 10 அவுட் ஆஃப் எவ்வளவு மார்க் போடுவீங்கன்னு சொல்லி எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்ட கேட்கும்போது most of the players below 6 தான் கொடுத்திருந்தாங்க. ஒரு ஒஸ்ட் கேப்டன் நான் நினைக்கிறேன். என்னோட டெய்லி பிளாக்ஸ்ல நீங்க பாத்திருக்கலாம். இது வரைக்கும் வந்த பிக் பாஸ் சீசன்லயே ஒஸ்ட் கேப்டன் அப்படின்னா பிரவீன் ராஜா தான் இருப்பாரு. பிக் பாஸ்ல ஒண்ணு நீங்க பாத்தீங்களா அப்படின்னு தெரியல, ஒன்னு அப்சர்வ் பண்ணீங்கன்னா சாட்டர்டே எபிசோட்ஸ்ல வந்து அந்த பிக் பாஸ் அரங்கமே வந்து ப்ளூ கலர்ல இருக்கும். சண்டே எபிசோடு பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இருக்கும். எவ்ரி வீக் வந்து இது நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். இதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபாலோ பண்றீங்களா? நீங்க இதை பாத்தீங்களா? Saturdays blue colour background, Sundays வந்து red colour background. Wild card என்ட்ரியில வந்தவங்க வந்து பயங்கரமா கண்டஸ்டன்ஸை வந்து தாளிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்ததெல்லாம் கரெக்டா, நீங்க கரெக்டா பண்ணிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பேப்பர்ல எழுத வச்சு அதை கிழிச்சு போட்டதெல்லாம் அரோரா சொன்ன மாதிரி கொஞ்சம் ரூடாவே இருந்ததுங்க. பார்வதி லைட்டா வந்து கோவப்பட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் புதுசா ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரியான ஒரே டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இது வரைக்கும் எந்த சீசன்லயுமே வந்ததில்லை. இது வந்து ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, இங்க என்னென்ன புது வகையான சண்டைகள் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாளையில இருந்து நம்ம பார்ப்போம்.